Hi hello welcome back to JTK kitchen. Idli தோசைக்கு பதிலா புதுசாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு கப் அளவு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வெள்ளை ரவைக்கு ஒரு கப் அளவு தண்ணியை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா அது கூடவே ஒரு 1/4 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. திரும்பவும் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பல்லாரியும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியும் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காயும் துருவி உள்ளே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சீரகம் வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி துருவி உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசம் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஓரமாக வச்சுக்கோங்க. நான் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா லைட்டாக விரித்து விட்டுக்கோங்க. மேலே இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சில்லி பவுட்ரு மேலே வச்சுக்கோங்க. மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் தான் ஆகும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெருசாக சைட் டிஷ் கூட எதுவுமே தேவையில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.